ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்த மிக முக்கியமான சில விஷயங்களை பத்தி பார்க்கலாம். அதுலயும் ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்த்தாவே இன்னைக்கு வந்து இரவு 1 மணிக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, தெற்கு லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் வடக்கு இஸ்ரேலுக்குள்ள இரண்டு முக்கியமான பகுதிக்குள்ள உள்ள நுழையிறதுக்காக வந்து வந்திருக்காங்க. வந்தது மட்டும் இல்லாம அந்த இடத்துல கடும் துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. அதை பற்றிய தகவல் வந்திருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் காசாக்குள்ளேயும் காசாவுக்கு வெளியும் இன்னும் சமாதான பேச்சுவார்த்தையை பத்தியும் வந்திருக்குது. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல காசாவுடைய நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, நம்ம நேற்றைய தினமே சொல்லியிருந்தோம், ஜபாலியால இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குதுன்னு சொல்லிட்டு அதை பற்றி நிறைய வீடியோக்கள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. அங்கேயும் வந்து ஏராளமான மக்கள் இறந்திருக்காங்க. அவர்களை மீட்கக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கும் போதே தெரியும் எவ்வளவு கொடூர தாக்குதலாக இருந்திருக்குது. அங்க பெண்களும் அதிகமாக சிறுவர்களும் தான் இருந்திருக்காங்க. ஆனா வழக்கம் போல வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலுடைய தரப்புல இருந்து சொல்லக்கூடிய தகவல் வந்து பார்த்தா, அங்க வந்து அவங்களுடைய தலைமையகம் இருந்துச்சு, அங்கிருந்து தான் அவங்க வந்து தாக்கக்கூடிய லொகேஷன் எங்களுக்கு வந்து கிடைச்சிச்சு, அதனாலதான் நாங்க வேற வழி இல்லாம வந்து தாக்கியிருக்கோம். அவங்க ஏன் வந்து பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்த வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க, பள்ளிக்கூடத்துக்கிட்ட வச்சு வந்து அவங்க தாக்குறாங்க, அப்படி தாக்குனா நாங்க திருப்பி தாக்க மாட்டோம்னு நினைக்கிறாங்க, அதனாலதான் நாங்க தாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து ஒரு வியாக்கானம் கூறியிருக்காங்க. இவங்களுக்கு நல்லாவே தெரியும், போராளி குழுக்கள் நம்மளுடைய மக்களை வந்து அவங்க ஈவிரக்கம் இல்லாம கொல்லக்கூடியவங்க. நாம அந்த இடத்துல போய் பதுங்கி இருந்தாவோ, அந்த இடத்துல பங்கர் வச்சாவோ, அந்த இடத்துல தலைமையகத்தை வச்சிருந்தாவோ, இல்ல அங்கிருந்து தாக்குனாவோ கண்டிப்பா அவங்க நம்ம மேல கருணை காட்ட மாட்டாங்க. ரூல்ஸ் அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. பொதுமக்கள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்கன்னு பார்க்க மாட்டாங்க. 40,000 பேத்துக்கு மேல கொன்றிருக்காங்கன்னு தெரியும். இத்தனையும் தெரிஞ்சு அந்த இடத்துல போய் யாராவது வந்து பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்துல இதையெல்லாம் வைப்பாங்களான்னு கேட்டா, 11 மாசமாக இதை வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் சொல்லலாம், கண்டிப்பாக வந்து அதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா இந்த போரே வந்து பார்க்கும்போது அங்க பொதுமக்களுக்காக தான் நடக்குது. பொதுமக்கள் வந்து கடைசி வரையுமே இந்த போரை விட்டு தரதுக்கான தயார் நிலையில இல்லை. இஸ்ரேல் தரப்புல வந்து போரை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு மக்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணா, காசா தரப்புல போரை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு போராளிகளுக்கு யாருமே அழுத்தம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. காரணம், அவங்க எல்லாருமே முடிவா இறங்கிட்டாங்க. இது நடக்கும், இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு சுதந்திரம் கிடைக்கும், அதனால இறக்கறக்கும் துணிந்துதான் அவங்க இறங்கியிருக்காங்கிறது உண்மைதான். அதே நேரத்துல அங்க இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றக்கூடிய பொறுப்புலதான் அங்க இருக்கக்கூடிய போராளிகளும் இறங்கியிருக்காங்க. அவர்களுக்கு நம்மளால எந்த ஒரு பாதிப்பு வரக்கூடாதுன்னு சொல்லிதான் போலியோ மருந்து போடும் போது கூட பார்த்தா அந்த இடத்துல வந்து இஸ்ரேல் ராணுவம் தாக்குதலை நடத்தும் போது கூட எதிர்த்து தாக்குதலை அந்த இடத்துல இருந்து நடத்தல. நடத்தினா என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கிருந்து எங்களுக்கு தாக்குதல் வந்துச்சு, அதனால நாங்க அடிச்சிட்டோம் அப்படின்றவாங்க. அப்படி அடிக்கும் போது போலியோக்கு வந்த பெற்றோர்கள், குழந்தைகள்னு சொல்லி அத்தனை பேர் இறக்க வேண்டியது வரும்னு சொல்லிட்டு அவங்க காத்துதான் இருந்தாங்க. அந்த போலியோவுடைய 14 நாளும் பாத்தீங்கன்னா எந்தெந்த இடம்னா போலியோ போடப்பட்டுச்சோ அந்த இடத்துல இருந்து தாக்குதலே நடக்கவே கிடையாது. அந்த இடத்துல இருந்து போராளிகள் எதிர்த்தாக்குதல் செய்யாம காத்திருந்தாங்க. அந்த மாதிரிதான் ஒவ்வொரு தடவையுமே பார்த்தா பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக இந்த குறிப்பிட்ட இடத்த அவங்க வந்து தொடரதே கிடையாது. இருந்தாலும் இஸ்ரேல் ராணுவம் வந்து அவங்க மேல இருக்கக்கூடிய அந்த ஸ்கூலெல்லாம் வந்து தாக்கிட்டா கண்டிப்பா பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்த ஏன் தாக்குனீங்கன்னு கேள்வி வரும். அதுக்கு வந்து இவங்க ஒரு காரணத்தை வந்து வழக்கம் போல சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம எவ்வளவு சொன்னாலும் நம்மளுடைய கமெண்ட்லயே வந்து அங்கிருந்து தான் வந்து பதில் தாக்குதல் போகுதுன்னு சொல்லிட்டு இங்கிருந்து பார்த்த மாதிரியே வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து அதை சொல்லிட்டு தான் போயிட்டு இருக்காங்க. சில ஊடகங்கள் இஸ்ரேல் கொடுக்கக்கூடிய செய்திகளை அப்படியே நம்பி வெளியிடுறதுனாலதான் நீங்களும் இப்படி நம்பிட்டு இருக்கீங்க. ஆனா இந்த போர்ல ஒரு இடத்துல கூட அவங்க ரூல்ஸை வந்து மதிக்கவும் இல்லை, ஒரு இடத்துல கூட அவங்க உண்மையை பேசவும் இல்லை. இங்க மட்டும் தான் இப்படின்னு இல்லை, லெபனான்குள்ளேயும் அதே வேலையை தான் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த தாக்குதல்ல வந்து நம்ம பார்த்தோம் ஆயிரக்கணக்கான பேர் இறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. நேற்றைய தினமும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 620 தாக்குதலை வந்து லெபனான் மேல செஞ்சிருக்காங்க. 620 தாக்குதல்ல 72 பேர் வந்து இறந்திருக்காங்க. நேற்றைய தினமும் தாக்கி போட்டு அங்கிருந்து தான் எங்களுக்கு தாக்குதல் வந்துச்சு, லெபனானுடைய போராளி குழுக்கள் அவங்களுடைய லொகேஷனே அந்த இடத்துல தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு காரணம் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம நேற்று இரவு கூட பார்த்திருப்போம், ஐநாவுடைய சபை வந்து கூடி டக்குன்னு ஒரு முடிவு எடுத்தாங்க. 21 நாள் நீங்க வந்து சீஸ் ஃபயர் கொண்டு வாங்க, போரெல்லாம் வந்து வைக்காதீங்க, ஒரு மணி நேரத்துல நிறுத்துங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கும் சரி லெபனானுக்கும் சரி அவங்க வந்து கட்டளையிட்டாங்க. ஆனா அதை வந்து லெபனான் தரப்புல இருந்து ஏத்துக்கிட்டாங்க, இஸ்ரேல் தரப்புல இருந்து ஏத்துக்கவே கிடையாது, மறுத்துட்டாங்க. அதை வந்து எதிர்கட்சி தலைவர் கூட என்ன சொல்றாருன்னு பார்க்கும்போது, ஒரு வாரமாவது நம்ம டைம் கொடுக்கலாம், அந்த எல்லை ஓரத்துல இருக்கக்கூடிய லெபனான் பொதுமக்கள்லாம் வந்து காலி பண்ணி போகணும்ல, அவங்களுடைய பொருட்களை எல்லாம் அவங்க எடுத்துட்டு போறதுக்கு ஒரு வாரமாவது நம்ம டைம் கொடுத்துதானே ஆகணும் அப்படின்னு சொன்னா, அதுக்கு வந்து பெண்குறின் அவர்கள் வந்து இந்த மாதிரிலாம் பேசினா உங்களெல்லாம் நாங்கள் வச்சுக்கவே மாட்டோம், பார்த்துக்கோங்க, இப்பதான் சூழ்நிலை நமக்கு சாதகமா வந்துட்டு இருக்கு, ஒரு வாரம் டைம்லாம் கொடுக்க முடியாது, அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து நம்ம அடிச்சுதான் ஆகணும், எப்படி காசாவில பொதுமக்களை குறி வச்சு தாக்குதல் செஞ்சாங்களோ அந்த மாதிரி தாக்குதல் செய்யறது தான் கரெக்டானதுன்னு சொல்லிட்டு பெண்குறின் அவர்கள் வந்து நேற்று எதிர்கட்சி தலைவர்கிட்ட வந்து ஒரு வார்னிங்கை கொடுத்திருக்காங்க. நெத்தன்யாகு வந்து பார்த்தா அறிவிச்சிருக்காரு, நாம ஐநா பேச்செல்லாம் நம்ம கேட்கக்கூடாது, நாம என்ன செஞ்சுட்டு இருக்கோமோ அது கரெக்டு தான், நீங்க வந்து போங்க, சமாதான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறதே இல்லை, சீஸ் ஃபயர் அப்படிங்கிறதுக்கே வாய்ப்பு இல்லைன்னு இருக்காங்க. ஏன்னா சீஸ் ஃபயர் அப்படின்னு ஒண்ணு போனாவே என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டுக்கும் நடுவுல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பஞ்சாயத்து போட்டு இடம் வந்து யாருக்கு சொந்தமோ அந்த சொந்தமான இடத்த வந்து என்ன பண்ணுவாங்க, பிரிச்சு எடுத்துப்பாங்க. இப்ப வந்து பார்க்கும்போது இவங்களுக்கு வடக்கு இஸ்ரேல்னு வந்து பேரை வச்சுக்கிட்டாலும் அந்த இடம் தெற்கு லெபனான்ல இருந்து பிரிந்து வந்த இடமா தான் இருக்கு. அதனாலதான் அந்த வடக்கு இஸ்ரேல் இருக்கக்கூடிய நிறைய பகுதியை வந்து லெபனானுடைய போராளி குழுக்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. அந்த இடம் கைவிட்டு போகக்கூடாதுன்னு சொன்னா இந்த போருக்கு வந்து சீஸ் ஃபயர் கொண்டு வராம இருக்கிறதா வந்து நெத்தனியாகுவுக்கு லாபமாக இருக்கும். அதனால வந்து பார்க்கும்போது நேற்றைய தினம் அறிவிச்சிட்டாங்க, நீங்க அதெல்லாம் காதலெல்லாம் வாங்காதீங்க, அவங்க சொல்லுவாங்க ஒரு மணி நேரத்துல நிறுத்துங்க, 21 நாள் கேப் விடுங்கன்னு சொல்லிட்டுலாம், அதெல்லாம் கேட்க வேண்டாம், நீங்க என்ன பண்ணுங்க, தரைவழிக்கு நுழையிற வேலையை பாருங்க, அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதனால வந்து பார்த்தா இப்ப இஸ்ரேல் ராணுவம் அடுத்த கட்டமாக தரைவழிக்கு உள்ள நுழைய போறாங்க. இதுக்கு நடுவுல வந்து இவங்க தரைவழிக்கெல்லாம் நுழையிறாங்கன்னா இவங்களுக்கு தேவையான ஆயுதங்கள்லாம் கொடுத்தாகணும்ல. அமெரிக்கா அவசர அவசரமாக நேத்து தான் என்ன பண்ணாங்க, ஐநால போய் நாங்க சமாதானத்தை விரும்புறோம், அமைதியை நிலைநாட்ட ஆசைப்படுறோம், இஸ்ரேல் சொன்ன பேச்சை கேட்க மாட்டேங்குதுன்னு பேசிட்டு நேற்றைய தினமே 8.37 மில்லியன் அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8.5 மில்லியன் அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஆயுதத்தை கொடுத்துருக்காங்க. அதுல 3.5 மில்லியன் பாத்தீங்கன்னா தாக்குறதுக்கு தேவையான இந்த ட்ரோனு, அது இல்லாம ஏவுகணைகள் கொடுத்துருக்காங்க. 3.5 மில்லியனுக்கு வந்து பார்த்தா வான் தடுப்பு சாதனங்கள் கொடுத்துருக்காங்க. வான் தடுப்பு சாதனங்கள்னா இவங்களுடைய அயன்டோம்லாம் ஒரு டம்மி டோமா போயிடுச்சுன்னு தெரியும். அதனால அங்கிருந்து வந்து பார்த்தா அமெரிக்கால இருந்து இந்த வான் தடுப்பு சாதனங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. அது இல்லாம வந்து பார்த்தா மெர்கவாக்கு பதில் அவங்களுடைய டேங்க் எல்லாம் வந்து அமெரிக்கா அனுப்பிட்டு இருக்காங்க. இவங்களுடைய ஆயுதங்கள்லாம் வந்து பார்க்கும்போது காசாவிலேயே ஒரு கட்டத்துல வந்து ஒண்ணும் பண்ண முடியாத சூழ்நிலையா இருக்குது. அப்படியே லெபனானுக்குள்ள நுழைஞ்சா காசாவை விட 10 மடங்கு லெபனான் இவங்களுக்கு டஃப். அதே போல வந்து காசால இருக்கக்கூடிய போராளி குழுவை விட 10 மடங்கு வந்து இவர்கள் ஆயுதத்திலையும் சரி வலிமையிலையும் சரி மிகுந்தவங்களா இருப்பாங்க லெபனான்ல. அதனால வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாமே வந்து அமெரிக்காட்ட இருந்து வாங்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில நாட்கள்லயே வந்து பார்த்தா இஸ்ரேல் வந்து தரைவழிக்குள்ள நுழையிறதுக்காக தயாரா இருக்கிறாங்க. அதை தான் வந்து பார்த்தா லெபனானுடைய தரப்புல இருந்தும் ரொம்பவே எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. உள்ள வாங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும்னு சொல்லிட்டு. இருந்தாலும் இஸ்ரேலுடைய முன்னாள் ராணுவ அதிகாரிகள்லாம் வந்து ரொம்ப தடுத்து கொண்டே இருக்கிறாங்க. நம்ம 1986ல போனோம், 2006ல போனோம், ரெண்டு தடவையுமே பார்த்தா நம்ம தோத்து தான் வந்திருக்கோம். லெபனான் நமக்கு எப்போதுமே படுகொலி தான், அதுல வந்து போய் சிக்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நெத்தன்யாகு வந்து இப்ப வரக்கூடிய ஆரம்ப கட்டத்துல வந்த வெற்றிகளை கொண்டே வந்து உள்ள போயிடலாம், இப்படியே நம்ம போனோம்னா ஜெயிச்சிருவோம்னு சொல்லிட்டு நினைத்து கொண்டிருக்காங்க. வான் தாக்குதல வந்து இஸ்ரேல் எப்போதுமே வந்து அவங்களுடைய கைகள் ஓங்கிதான் இருக்கும். நம்ம இத்தனை நாள் போர்ல பாத்தீங்கன்னா எத்தனை தாக்குதல் வந்திருக்குன்னு பார்க்கும்போது லெபனான்ல இருந்து போராளி குழுக்கள் பண்ண தாக்குதலோடைய எண்ணிக்கையை விட 8 மடங்கான தாக்குதலை வந்து இஸ்ரேல் தரப்பு வந்து லெபனான் மேல பண்ணிருக்காங்க. 8 மடங்குன்னா நினைச்சுக்கோங்க, அங்கிருந்து ஒரு தாக்குதல் வந்தா இவங்க 8 அடிச்சிருக்காங்க. அப்ப அங்கிருந்து 100 போட்டா இவங்க 800 அனுப்பியிருக்காங்க. அந்த அளவுக்கு வான் தாக்குதல்ல வந்து இஸ்ரேலுடைய கை ஓங்கி இருக்கும். காரணம் வந்து அமெரிக்கா ஆயுதம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா தரைவழிக்குள்ள நுழையும் போது அதே வெற்றியை வந்து அவங்க எப்போதுமே நிலைநாட்டவே முடியாது. காசாக்குள்ளேயே 11 மாசமா திணறிட்டு இருக்காங்கன்னா லெபனானுக்குள்ள அவங்க சமாளிக்கவே மாட்டாங்க. இது எல்லாவற்றுக்கும் மேல பார்த்தா நேற்று ஐநா சபைக்குள்ள உள்ள போனதுக்கு அப்புறம் முதல்ல வந்து மஹ்மூத் அப்பாஸ் அவர்கள் வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய அவர் வந்து பேசும்போது ஒரு 5 முறை வந்து we will not leave, நாங்க இங்கிருந்து வெளியே போக மாட்டோம், காசா விட்டு வெளியே போக மாட்டோம்னு சொல்லிட்டு கோஷம் போட்டு கத்தியிருக்காரு. ஒரு 5 தடவை கத்திட்டு தான் அவர் பேசவே ஆரம்பிச்சிருக்காரு. எல்லாருமே ஐநா சபையில ஒவ்வொரு கருத்தை முன்வைக்கும் போது நாங்க எங்க இடத்த விட்டு, பிறந்த இடத்த விட்டு, வாழ்ந்த இடத்த விட்டு நாங்க போக மாட்டோம், எங்களுக்கு அந்த மண் வேணும், அதனாலதான் நாங்க போராடிட்டு இருக்கோங்கிற மாதிரிலாம் வந்து மஹ்மூத் அப்பாஸ் அவர்கள் வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக பேசக்கூடிய கருத்து வந்து பார்த்தா இன்னைக்கு ரொம்பவே வந்து ஒரு ஹெட் நியூஸா போயிட்டு இருக்கு. அவர் வந்து முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு பயந்து அமெரிக்காவுக்கு பயந்து நடந்தாலும் சரி, ரஷ்யாட்ட சைனாட்டெல்லாம் போய் அப்பப்ப பேசிட்டு வர்றதுக்கு பிறகு பார்த்தா கொஞ்சம் பாலஸ்தீனத்துக்கான விஷயத்துக்கும் வந்து அவர் குரல் கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. ஐநா சபையில அவர் வந்து எங்களுக்கு பாலஸ்தீனம் வேணும், அதை பிரிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு அவருடைய தரப்புல இருந்து வாதத்தை முன் வச்சிருக்காரு. எல்லாத்துக்கு மேல பிரான்சுடைய அதிபரையும் பார்த்து என்ன பண்ணியிருக்காருன்னா, நீங்க கொஞ்சம் பார்த்து முடிச்சு கொடுங்க, இந்த போர் வந்து எத்தனை நாளா போயிட்டு இருக்கு, எங்களுடைய இடத்த மீட்டு கொடுங்க, எங்கள்கிட்ட இருந்து வந்து ராணுவத்தை வெளியேற சொல்லுங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் சொல்லியிருக்காரு. அவர் கையெல்லாம் பிடிச்சிட்டு நான் லெபனானோட இருக்கிறேன், நான் காசாவோட இருக்கிறேன், வெஸ்ட் பேங்கோட இருக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்ததுக்கோசரம் வந்து ஒரு ஆறுதலா பேசுற மாதிரி பேசியிருக்காங்க.
இருந்தாலும் நம்ம பிரான்ஸ் எல்லாம் ஒரு துளி கூட நம்ம நம்ப முடியாது. அதே மாதிரி தாக்குதலை பத்தி பார்க்கும்போது நம்ம முதலே சொன்னோம், இஸ்ரேல் வந்து நேற்று என்ன பண்ணாங்க, 720 லொகேஷனை வந்து குறி வச்சு தாக்கியிருக்காங்கன்றோம். நம்ம முதலே சொன்னோம், இஸ்ரேல் வந்து நேற்று ஒரு நாள் மட்டும் பார்த்தா 620 தாக்குதலை வந்து லெபனான் மேல செஞ்சிருக்காங்கன்றோமா. அதே பதிலுக்கு இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது இவங்களும் பல இடங்கள்ல தாக்கியிருக்காங்க. அதுலேயும் வந்து மேற்கு கலீலி பகுதியில 70 தாக்குதல் வந்து விழுந்ததாக அங்கிருந்து இருக்கக்கூடிய பொதுமக்களே வந்து வீடியோக்கள்லாம் எடுத்து வெளியிட்டிருக்காங்க. இரண்டு பக்கமுமே வான் தாக்குதல் மட்டும் போய் கொண்டிருக்கு மாத்தி மாத்தி. அவங்க வந்து ராணுவ தளத்தையும் உளவு தளத்தையும் வந்து குறி வச்சு தாக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் வந்து இந்த பக்கம் இருந்து பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்தை தாக்கிட்டு தரைவழிக்கு நுழையணும்னா அந்த இடத்த வந்து காலி பண்ணி வைக்கிறதுக்காக இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமா பெக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய பள்ளத்தாக்குல இருக்கக்கூடிய அந்த ஏரியால தான் இவங்க நுழைய போறாங்க. அங்க இருக்கக்கூடிய வீடுகளை தான் இப்படி இவங்க காலி பண்ணிட்டு இருக்காங்க. அங்கிருந்து நிறைய மக்கள், 1 லட்சம் மக்கள் வந்து பார்த்தா இப்ப வெளியேறி இருக்காங்க. அப்படி வெளியேறினவங்களெல்லாம் அங்க இருக்கக்கூடிய வடக்கு மக்கள் வந்து ரொம்பவே வந்து அன்பாக வரவேற்றிருக்காங்க. அது இல்லாம அவங்களுடைய வீடுகள்லயே வந்து 1 லட்சம் மக்கள் வந்து தங்க வச்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய பல வீடுகள் வந்து பாத்தீங்கன்னா பல தெருக்கள் பல ஏரியாக்கள்ல வந்து பிரிச்சு பிரிச்சு வந்து பார்த்தா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஃபேமிலி ஒவ்வொரு வீட்டுல வந்து தங்க வச்சு 1 லட்சம் பேர் வந்து பார்த்தா இந்த போர் முடிய வரையும் வந்து தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு தேவையான உதவிகள் கொடுக்கப்படுது. இது இல்லாம அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்டின் சிட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் தான் என்ன பண்றது இல்லைன்னா இவங்களெல்லாம் அலோவ் பண்றது இல்லை. மற்றபடி வந்து முஸ்லீம் மக்கள் எல்லாருமே இவங்களை வந்து தாராளமாக வந்து ஏற்றிருக்காங்க. இன்னும் வான் தாக்குதல் மட்டும் கிடையாது, நேற்று ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. லெபனானுடைய போராளி குழுக்கள் வந்து பார்த்தா இஸ்ரேலுடைய 2 பகுதி சரோரி மனாரா அப்படின்னு சொல்லக்கூடிய 2 பகுதிக்குள்ள இரவு நேரம் கரெக்டா 1 மணி நேரத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்க, இரவு 1 மணிக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, உள்ள நுழையறதுக்கு வந்து போயிருக்காங்க. அங்க கடுமையான துப்பாக்கி சூடு 2 தரப்புல இருந்துமே நடந்திருக்கு. இஸ்ரேல் தரப்புல இருந்தும் சுட்டிருக்காங்க, அங்க போராளிகள் தரப்புல இருந்தும் சுட்டிருக்காங்க. இவங்க வந்து பார்த்தா இஸ்ரேல் அது சம்பந்தமான எந்த ஒரு அறிவிப்பும் வந்து கொடுக்காம தணிக்கை செய்து வச்சிருக்காங்க. ஆனால் லெபனானுடைய தரப்புல இருந்து அவங்க சொல்றாங்க, நாங்க சுட்டதுல 5 பேத்துக்கு வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க இஸ்ரேலுடைய இராணுவத்துல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ட்ரை பண்ணியிருக்காங்க, ஆனா உள்ள நுழையில. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா 2 பக்கம் தாக்குதல் வந்ததுக்கு அப்புறம் இவங்க வெளியேறி இருக்கிறதாக வந்து தகவல் வந்திருக்கு. அப்படின்னா இஸ்ரேல் தெற்கு லெபனான்ல நுழையிறதுக்கு முன்னாடி அங்கிருந்து வடக்கு இஸ்ரேலுக்குள்ள நுழையிறதுக்கு கூட தயாரா இருக்காங்க அப்படிங்கிறதை வந்து காட்டக்கூடியதாக இருக்கு. அப்ப எல்லைகள்ல வந்து நேருக்கு நேர் துப்பாக்கி சூடு நடந்திருக்குது. உள்ள நுழையிறதுக்காக வந்து லெபனானுடைய போராளி குழு வந்து 2 பகுதியில கடுமையான முயற்சிகள் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.